அனைவருக்கும் வணக்கம். 9/9/2025. இன்றைய பதிவு அவதூறு வழக்கில் விப்ரோ ஊழியருக்கு ரூபாய் 2 லட்சம் அபராதம் விதித்தது. ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளால் ஏற்படும் நற்பெயருக்கு தீங்கு விளைவிப்பதை சட்டம் அனுமதிக்க முடியாது. டெல்லி உயர்நீதிமன்றம் 14-07-2025 அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளால் ஏற்படும் நற்பெயருக்கு தீங்கு விளைவிப்பதை சட்டம் அனுமதிக்க முடியாது. அவதூறு வழக்கில் விப்ரோ ஊழியருக்கு ரூபாய் 2 லட்சம் அபராதம் விதித்தது. மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள். டெல்லி உயர்நீதிமன்றம் தீர்ப்பு. தனது முதலாளியான விப்ரோ லிமிடெட் நிறுவனத்தால் அவதூறு பரப்பப்பட்டதாக கூறப்படும் ரூபாய் 2 கோடியே 10 லட்சம் இழப்பீடு கோரி பாதிக்கப்பட்ட ஊழியர் தொடர்ந்த வழக்கின் ஒரு பகுதியை டெல்லி உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. பணிநீக்க கடிதத்தில் அவதூறான கருத்துக்கள் தெரிவித்ததாக கூறப்படும் விப்ரோ லிமிடெட் ஊழியருக்கு டெல்லி உயர்நீதிமன்றம் ரூபாய் 2 லட்சம் பொது இழப்பீடு வழங்கியது. பணிநீக்க கடிதத்தில் கூறப்பட்டுள்ள குற்றச்சாட்டுக்கள் வேலைவாய்ப்பு ஒப்பந்தத்திற்கு முரணானவை என்றும் தனது நற்பெயருக்கு நல்லெண்ணத்திற்கும் கடுமையான சேதத்தை ஏற்படுத்தியதாகவும் கூறி பாதிக்கப்பட்ட ஊழியர் தனது முதலாளியால் அவதூறு பரப்பப்பட்டதாக கூறி ரூபாய் 2 கோடியே 10 லட்சம் இழப்பீடு கோரி வழக்கு தொடர்ந்தார். பிரதிவாதியால் வழங்கப்படும் எந்தவொரு செல்லுபடியாகும் தற்காப்பு அல்லது ஆதார நியாயமும் இல்லாத நிலையில் வாதி தனது நற்பெயரை பாதுகாக்க உரிமை உண்டு. ஆதரிக்கப்படாத குற்றச்சாட்டுகளால் ஏற்படும் நற்பெயருக்கு ஏற்படும் தீங்கு ஒரு தனிநபரின் தொழில் மற்றும் வாய்ப்புகளை கணிசமாக பாதிக்கும் இடங்களில் தொடர்ந்து தொடர சட்டம் அனுமதிக்க முடியாது. எனவே நற்பெயருக்கு ஏற்படும் தீங்குகளை நிவர்த்தி செய்வதற்கும் வேலைவாய்ப்புத் துறையில் வாதியின் கண்ணியத்திற்கான உரிமையை நிலைநாட்டுவதற்கும் நிவாரணம் வடிவமைக்கப்பட வேண்டும் என்று நீதிபதி புருஷித்ரா குமார் கௌரவ் தலைமையிலான தனி அமர்வு வலியுறுத்தியது. உண்மை ஆதரவு இல்லாத நிலையில் வாதியின் எதிர்கால வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்முறை நிலைக்கு கடுமையான தாக்கங்களை ஏற்படுத்தும் அத்தகைய காயம் பொருத்தமான மற்றும் சமமான நிவாரணம் மூலம் நீதிமன்றத்தின் தலையீட்டை நியாயப்படுத்துகிறது என்று பெஞ்ச் கருதியது. அபிஷித் மிஸ்ரா நேரில் வாதியாகவும் வழக்கறிஞர் மந்தீப் சிங் விநாயக் பிரதிவாதியாகவும் ஆஜரானார். வழக்கின் உண்மைகள்.
மனுதாரர் மார்ச் 2018 முதல் ஜூன் 2020 வரை பிரதிவாதியான விப்ரோ லிமிடெட் நிறுவனத்தில் முதன்மை ஆலோசகராக பணியாற்றினார். அவரது வேலைவாய்ப்பு ஒரு ஒப்பந்தத்தால் நிர்வகிக்கப்பட்டது மற்றும் அதன் பிரிவு 10 தேவையான அறிவிப்பு காலத்தை நிறைவேற்றியவுடன், அதாவது தகுதிகாண் காலத்தில் ஒரு மாதம் மற்றும் உறுதிப்படுத்தப்பட்ட 2 மாதங்களுக்குப் பிறகு எந்த ஒரு காரணமும் இல்லாமல் பணி நீக்கம் செய்யப்படலாம் என்று வெளிப்படையாக கூறப்பட்டது. ஜூன் 2020இல் பிரதிவாதி தனது அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதி மூலம் பணி நீக்கம் நிவாரணக் கடிதத்தை வெளியிட்டார். அந்த கடிதம் வாதியின் நடத்தையை தீங்கிழைக்கும் செயல் என்று குறிப்பிட்டதுடன், அவரது செயல்கள் முதலாளி பணியாளர் உறவில் சரிசெய்ய முடியாத முறிவை ஏற்படுத்தியுள்ளதாகவும் கூறியது. பணி நீக்க கடிதத்தில் உள்ளதாக கூறப்படும் அவதூறான கருத்துக்களால் வருத்தமடைந்த வாதி, வாதியின் குணத்தை தொழில்முறை நேர்மையையும் குறைகூறும் அவதானிப்புகளை நீக்கி புதிய பணி நீக்க கடிதத்தை வெளியிடக் கோரி வழக்கு தொடர்ந்தார். பிரதிவாதியின் கூற்றுப்படி, வாதியால் குற்றஞ்சாட்டப்பட்ட கருத்துக்கள் அவரது பணிக்காலத்தில் அவரது நடத்தையை மட்டுமே பிரதிபலிப்பதாகவும், அவர் பணிநீக்கம் செய்யப்பட்ட சூழ்நிலைகளால் அவசியமானதாகவும் இருந்தது. பகுத்தறிவு, வழக்கின் உண்மைகள் மற்றும் சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு உயர்நீதிமன்றம் சட்டவிரோத கடிதத்தில் பயன்படுத்தப்பட்ட மொழியை, குறிப்பாக தீங்கிழைக்கும் நடத்தை என்று குறிப்பிடும் கூற்றுக்களை நீதிமன்றம் கவனத்தில் கொள்கிறது. அவை அவற்றின் இயல்பிலேயே எதிர்கால வேலைவாய்ப்பின் போது வெளிப்படும் வேலை விண்ணப்பங்கள், பின்னணி சரிபார்ப்பு அல்லது குறிப்பு சரிபார்ப்புகள் போன்ற விஷயங்களில் வாதிக்கு சடங்காக்கப்பட்ட பணி நீக்க கடிதத்தை வருங்கால முதலாளிகளுக்கு வெளியிடுவதைத் தவிர வேறு வழியில்லை என்பது பொதுவான அறிவு மற்றும் சாதாரண விவேகத்தின் விஷயம். ஒரு முதலாளியாக இருப்பதால் வருங்கால முதலாளிகள் வாதியின் முந்தைய வழக்குகளை பற்றி விசாரிக்க விரும்புவார்கள் என்பதை பிரதிவாதி அறிந்திருப்பார் என்றும், அத்தகைய வெளிப்பாடு குற்றம் சாட்டப்பட்ட பணிநீக்க கடிதத்தின் அவதூறான கருத்துக்களை சேர்ப்பதன் எதிர்பார்க்கக்கூடிய மற்றும் இயல்பான விளைவாக இருப்பதால் இந்த செயலை சட்டப்படி நடவடிக்கை எடுக்கக்கூடியதாக ஆக்குகிறது என்று நீதிமன்றம் மேலும் கூறியது. எனவே வெளியீடு இல்லாதது தொடர்பாக பிரதிவாதி எழுப்பிய மனு நீடிக்க முடியாதது என்று நீதிமன்றம் கண்டறிந்துள்ளது. வாதியின் கட்டாய வெளிப்படுத்துதல் மூலம் தடை செய்யப்பட்ட பணிநீக்க கடிதத்தின் எதிர்பார்க்கக்கூடிய புழக்கமானது வெளியீட்டின் தேவையை பூர்த்தி செய்கிறது. இதன் மூலம் அவதூறுக்கு தேவையான இரண்டாவது அத்தியாவசிய கூறுகளை பூர்த்தி செய்கிறது என்று அது கூறியது.
பிரதிவாதியால் வழங்கப்பட்ட ஆட்சேபனைக்குரிய பணிநீக்க கடிதம் வேலைவாய்ப்பு உறவை நிறுத்துவதை மட்டும் ஏற்படுத்தவில்லை, மாறாக வாதியின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய மற்றும் கண்ணியத்துடன் மறு வேலைவாய்ப்பை தொடரும் அவரது திறனை குறைக்கும் நோக்கில் ஒரு மொழியில் எழுதப்பட்டுள்ளது என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. குறிப்பாக பிரதிவாதி வாதியின் நற்பெயருக்கு ஏற்பட்ட தீங்கு நிரூபிக்கக்கூடிய தவறான நடத்தையால் ஏற்பட்டது என்பதை நிறுவுவதற்கு எந்தவொரு நம்பகமான ஆதாரத்தையும் சாட்சியமாகவோ அல்லது ஆவணமாகவோ பதிவு செய்ய தவறிவிட்டார். உண்மையை வலியுறுத்தும் அல்லது குற்றம் சாட்டப்பட்ட கருத்துக்களை நிரூபிக்கும் எந்த முயற்சியும் இல்லாத நிலையில் குற்றச்சாட்டுகள் முற்றிலும் உறுதிப்படுத்தப்படவில்லை. இத்தகைய ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் நீடிக்க அனுமதிப்பது தொடர்ச்சியான அநீதிக்கு வழிவகுக்கும், வாதியின் தொழில்முறை நேர்மையை குறைமதிப்பிற்கு உட்படுத்தும் மற்றும் லாபகரமான வேலைவாய்ப்பை பின்தொடர்வதில் உள்ள கண்ணியத்தை விரக்தியடை செய்யும் என்று அது குறிப்பிட்டது. குற்றம் சாட்டப்பட்ட பணி நீக்க கடிதத்தில் கூறப்பட்ட கருத்துக்கள் அவதூறானவை என்றும் அவரது அவதூறு குற்றமாக மாற்றுவதற்கான அனைத்து அத்தியாவசியங்களையும் பூர்த்தி செய்கின்றன என்று நீதிமன்றம் கூறியது. நற்பெயருக்கு ஏற்பட்ட இழப்பு காரணமாக இழப்பீடு அல்லது இழப்பீடு வழங்குவது ஒரு வாதியை அநியாயமாக பலப்படுத்துவதற்கான ஒரு வழிமுறை அல்ல என்பதை நீதிமன்றம் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்றும், எனவே கணக்கீடு அவதூறு செய்யப்பட்ட நபரின் மனதிலும் வாழ்க்கையிலும் ஏற்படும் நற்பெயருக்கு ஏற்படும் தீங்கின் ஒட்டுமொத்த தாக்கத்திற்கு மட்டுமே கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்றும் அது வலியுறுத்தியது. இது பதிவு செய்யப்பட்ட சூழ்நிலைகளிலிருந்து ஊகிக்கக்கூடிய அளவிற்கு. இருப்பினும் தற்போதைய வழக்கில் முன்மாதிரியான இழப்பீடுகளை வழங்குவதற்கான எந்த ஒரு வழக்கும் வாதியால் உருவாக்கப்படவில்லை. எனவே தற்போதைய உண்மைகளின் தொகுப்பில் கூறப்பட்ட கொள்கைகளின் பகுப்பாய்வு தேவையற்றது. தற்போதைய வழக்கில் சேதங்கள் பொது இழப்பீடு வழங்குவதற்கான கொள்கைகளின் வெளிச்சத்தில் பெரிய அளவில் அளவிடப்பட வேண்டும் என்று அது குறிப்பிட்டது. முடிவுரை: நற்பெயர் இழப்பு தொடர்பான வழக்கில் சேதம் மறைமுகமானது என்றும், ஒரு நபரின் நற்பெயரின் மீதான தாக்குதல் என்பது நடவடிக்கைக்கு உட்பட்டது என்றும், இது பாதிக்கப்பட்டவருக்கு சேதம் விளைவித்ததாக கருதப்படுகிறது என்று நீதிமன்றம் கருதியது. எனவே பொதுவான இழப்பீடு உத்தரவாதம் அளிக்கப்படுகிறது. மேற்கூறிய கண்டுபிடிப்புகளை கருத்தில் கொண்டு இந்த நீதிமன்றம் களங்கப்படுத்தும் மொழி மற்றும் எந்த அடித்தளமும் இல்லாத குற்றம் சாட்டப்பட்ட பணிநீக்க கடிதத்தை நடவடிக்கை எடுக்கக்கூடிய அவதூறு என்று கருதுகிறது.
தீங்கிழைக்கும் நடத்தை என்ற வார்த்தையின் பயன்பாட்டில் உள்ள கருத்துக்கள் ஆதாரமற்றவை மட்டுமல்ல, வாதியின் எதிர்கால வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்முறை கண்ணியத்தின் மீது நேரடி மற்றும் தீங்கு விளைவிக்கும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. கட்டாய உண்மை அணி மற்றும் பிரதிவாதியால் முன்வைக்கப்பட்ட எந்தவொரு சட்டப்பூர்வமான வாதமும் இல்லாததை கருத்தில் கொண்டு, வாதியால் ஏற்பட்ட கடுமையான காயம் தலையீட்டிற்கு உத்தரவாதம் அளிக்கிறது என்று அது மேலும் கூறியது. எனவே பிரதிவாதியின் நடத்தையால் ஏற்பட்ட நற்பெயருக்கு ஏற்பட்ட தீங்கு, உணர்ச்சி ரீதியான கஷ்டம் மற்றும் தொழில்முறை நம்பகத்தன்மை இழப்பு ஆகியவற்றை நிவர்த்தி செய்வதற்காக நீதிமன்றம் வாதிக்கு பொதுவான இழப்பீடாக ரூபாய் 2 லட்சம் வழங்கியது. பணி நீக்க கடிதத்தில் உள்ள அவதூறான கருத்துக்கள் பதிவில் இருக்க அனுமதிக்கப்பட்டால் நீதியின் நோக்கங்கள் தவறாக பயன்படுத்தப்படும். இதனால் வாதியின் தொழில்முறை வாய்ப்புகள் மற்றும் அவரது கண்ணியம் தொடர்ந்து பாதிக்கப்படும். எனவே சமத்துவ கொள்கைகளை மேம்படுத்துவதற்காகவும் முழுமையான மறுசீரமைப்பை செயல்படுத்தும் நோக்கில் வாதியின் தொழில்முறை தன்மை தொடர்பான கருத்துக்கள் நீக்கப்பட வேண்டும் என்று நீதிமன்றம் இதன் மூலம் அறிவுறுத்துகிறது. மேலும் எந்த ஒரு அவதூறு உள்ளடக்கமும் இல்லாத ஒரு புதிய பணி நீக்க கடிதம் வாதிக்கு வழங்கப்படும். இதன் விளைவாக அவதூறு உள்ளடக்கத்தை பொறுத்தவரை குற்றம் சாட்டப்பட்ட பணி நீக்க கடிதம் எந்த விளைவையும் ஏற்படுத்தாது என்று அது உத்தரவிட்டு முடித்தது. அதன்படி உயர் நீதிமன்றம் வழக்கை ஓரளவுக்கு முடித்து வாதிக்கு இழப்பீடு வழங்கியது. வழக்கு தலைப்பு: அபிஜித் மிஸ்ரா எதிர் விப்ரோ லிமிடெட், நடுநிலை மேற்கோள் 2025 DHC 5678. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.